Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 121:7. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த நாளிலே நம்மை காக்கும் கர்த்தர் எவ்வாறெல்லாம் நம்மை பாதுகாக்கின்றார்? முதலாவது, அவர் எல்லா தீங்குக்கும் விலக்கி நம்மை பாதுகாக்கின்றார். இரண்டாவது, நமது ஆத்துமாவை பாதுகாக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை சூழ்ந்து பாதுகாக்கும் பொழுது எந்த தீங்கும் நம்மை அணுகாது. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று கர்த்தர் நம்மை சூழ்ந்து பாதுகாத்து கொள்வார். அது மட்டுமல்ல, நமது ஆத்துமாவையும் அவர் பாதுகாத்து கொள்வார். சங்கீதக்காரன் விண்ணப்பிப்பதைப் போல, கர்த்தாவே, என் கண்களை கண்ணீருக்கும், என் கால்களை இடறுதலுக்கும், என் ஆத்துமாவை மரணத்துக்கும் தப்புவியும் என்று ஜெபிக்கின்றது போல நாமும் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். அப்பொழுது அவர் நம் ஆத்துமாவை விசேஷித்த விதமாய் காத்துக்கொள்வார். அவருடைய காத்திருப்பதின் நிமித்தமாய், அவர் நம்மை பாதுகாப்பதின் நிமித்தமாய் நாம் இன்னும் மென்மேலும் ஆசீர்வதிக்கப்படுவோம். அவருடைய செட்டைகளின் கீழ் பாதுகாப்பாய் வாழ முடியும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரிடம் நம் ஆத்துமாவை ஒப்படைத்து நீர் என்னை பாதுகாத்து கொள்ளும் என்று வேண்டிக் கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் கர்த்தாவே, எங்களை எல்லா தீங்கு நின்றும் நீர் விலக்கி காக்க வல்லவராயிருக்கிறீர். எங்கள் ஆத்துமாவையும் பாதுகாக்க வல்லவராயிருக்கிறீர் என்பதை அறிந்து நாங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை உமக்கு ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு தங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கும்படியாகவும் தங்கள் ஆத்துமாவை பாதுகாக்கும்படியாகவும் ஜெபிக்கின்ற உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் பாதுகாப்பை தந்தருளி ஒவ்வொருவரையும் மேன்மையடைய செய்வீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி உமக்கான சாட்சியுள்ள ஜீவியம் வாழ கிருபை தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.